VijayakumarIASAcademy, Institute for your success.
இன்னைக்கு வந்து நம்ம சால்வ் பண்ண போகிறது வந்து LCM and HCF வந்து பார்க்க போறோம் ஃப்ரெண்ட். வந்து சில கூட ஷார்ட்கட்லாம் நான் உள்ளுக்குள்ளே அப்படி சொல்லிடுறேன். LCM and HCF வந்து பார்த்தீங்கன்னா தனியாக பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை வந்து. ஸோ அதனால் டேரெக்டாக நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா வந்து சமுக்கு போயிடலாம் வந்து. So LCM is not always dash is largest of the given numbers அப்படின்னு ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து தியரிட்டிக்கலாக கேட்டிருக்காங்க வந்து. ஸோ மீசிமானது எப்பொழுதும் கொடுக்கப்பட்ட எண்களின் பெரிய எண்ணை விட டேஷ் இருக்காது அப்படின்னு கேட்குறாங்க வந்து. ஸோ அப்போ கொஸ்டின் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மீசிமா LCM கேட்குறாங்க. அது கொடுக்கப்பட்ட எண்ண சும்மா நம்மளே ஒரு தோராயமாக நம்பர் எடுத்துக்கலாம். இப்போ 4 8ன்னு இருக்கு ஃப்ரெண்ட் வந்து, இதுக்கு LCM எடுக்க சொல்றாங்க. அதே மாதிரி 4 9ன்னு இருக்கு, அந்த ரெண்டு நம்பருக்கு LCM எடுக்க சொல்றாங்க. இப்போ பாருங்க 4 8 அப்படின்னும் போது என்ன ஆகுதுன்னா இப்போ இந்த 8 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜஸ்ட் நம்பர், இதை வந்து 4ஆல் டிவைட் ஆகுது. அப்போ இது ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்க காமனா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ன்னு வெளியே எடுக்கலாம். எடுத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா இங்க 2 இங்க 4 அப்படின்னு வரும். கரெக்டா? இப்போ நான் இதை அப்படியே நான் LCM எடுக்கிறேன். இப்போ 4 8 இருக்கு, நான் LCM எடுத்தேன் அப்படின்னா 2ஆல நான் டிவைட் பண்ணா 2 இங்க 4ன்னு வரும் வந்து. திருப்பி நான் வந்து எடுக்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக்காக போடுறேன், ஸ்ட்ரெயிட்டாக நாலா கூட போடலாம், இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கணக்கிட்டனா நான் பேசிக்காக சின்ன நம்பர்லேருந்து போறேன். அப்போ 2னா 1, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2ன்னு வரும். திருப்பி நம்ம எடுத்தோம் அப்படின்னா வந்து 2னா 1 1ன்னு வரும். ஸோ இப்படி தான் நம்ம வரணும். இப்போ இதை மல்டிபிள் பண்ணுமா, இது மூணுத்தையும் பெருக்குன்னா 2 × 2 × 2ன்னு போட்டீங்கன்னா 8ன்னு வரும். இதை LCM. அப்போ கொடுத்துருக்க நம்பருக்கு ஈக்குவலா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ மீசிமானது எப்பொழுதும் கொடுக்கப்பட்ட எண்களின் பெரிய எண்ணை விட அதிகமா இருக்குமா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்க நம்பரை விட வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா இல்லை கம்மியா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அதே மாதிரி வந்து சரி கொடுக்கப்பட்ட நம்பருக்கு ஈக்குவலா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அடுத்த நம்பர் அடுத்து என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 4 9ன்னு இருக்கு. இப்போ LCM எடுத்தா 4 9 பொதுவா இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணோம், பொதுவாக இல்லை அப்படின்னும் போது என்ன பண்ணணும்னா இது ரெண்டுத்தின் நடுவில் பெருக்கிட வேண்டியதான் LCM அப்படின்றது. அப்போ இதுக்கு LCM எடுத்தீங்கன்னா 4 9 எவ்வளோ ஆச்சு 36. அப்போ இங்கே LCM வந்து பார்த்தீங்கன்னா 36ன்னு வருது வந்து. இதுக்கான LCM அப்படின்னு ஃபர்ஸ்ட் இதுக்கு போட்டீங்கன்னா 8ன்னு வருது. அப்போ ரெண்டுத்துக்கும் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மீசிமானது எப்பொழுதும் கொடுக்கப்பட்ட எண்களில் பெரிய எண்ணை விட என்னது என்னன்னா டேஷ் இருக்காதுன்னு கேட்குறாங்க வந்து. அப்ப பெரிய எண்ணை விட அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா கிரேட்டர் தென் வந்து அதிகமாக இருக்காது, பெரிய எண்ணை விட அதிகமாக இருக்காது அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து பொருந்துமானா அதிகமாக. தமிழ் இங்க கொடுக்காம விட்டாங்க. அதிகமாக, இது சமமாக, இது வந்து பெருக்கலில், அதுக்கடுத்து குறைவாக. ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் இதுதான். இப்போ நம்ம கொடுக்கப்பட்ட மீசிமானது எப்பொழுதும் கொடுக்கப்பட்ட எண்களில் பெரிய எண்ணை விட, பெரிய எண்ணெய் என்னன்னா 8, இது வந்து 9. அப்ப ரெண்டு பெரிய எண் இருக்கு, 8 9ன்னு இருக்கு. அப்ப இந்த ரெண்டு பெரிய எண்ணை விட வந்து பார்த்தீங்கன்னா என்னவா இருக்காது அப்படின்னா வந்து என்னது குறைவாக இருக்காது. ஏன்னா இப்ப நம்ம கண்டிப்பா நம்ம ஏதாவது நம்பர் எடுத்துக்கலாம், 36 46 வந்து 58 அப்படின்னும் போது நம்ம LCM எடுத்தோம்னா என்ன பண்ணுவோம்னா இருக்கிற பெரிய நம்பர் இது 58. இப்போ இந்த 58 அதுல வந்து டிவைட் ஆகுதுன்னு பார்ப்போம். இல்லைன்னா 58 மல்டிபிள்ஸ் அடுத்தடுத்து போயிட்டே இருப்போம் வந்து. அப்ப 116 அப்படின்னு அடுத்து செக் பண்ணுவோம், அதுல டிவைட் ஆகுதான்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு அடுத்து என்ன பண்ணோம் 3 58 அப்படின்னு போட்டீங்கன்னா 174 அதுல டிவைட் அப்படிதான் போகும். அப்ப 58 58 பெருசா தான் போகும். அப்ப LCM அப்படின்றது எப்பவுமே எப்படி இருக்கும் அப்படின்னா கொடுக்கப்பட்ட எண்ணு அப்படின்னா அதுக்கு சமமா இருக்கும். பெரிய எண், கொடுக்கப்பட்ட எண்ணில் பெரிய எண் இருக்குன்னா பெரிய எண்ணா இதான் 8, பெரிய எண்ணா இது 9. அப்ப கொடுக்கப்பட்ட எண்ணில் பெரிய எண்ணுக்கு சமமா இருக்கும், அப்படி இல்லைன்னா அதை விட அதிகமா இருக்கும். இப்ப கேள்வி என்ன, மீசிமானது எப்பொழுதும் கொடுக்கப்பட்ட எண்களில் பெரிய எண்ணை விட வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா வந்து என்னது குறைவாக இருக்காது. அப்ப கொடுக்கப்பட்ட பெரிய எண்ணை விட கம்மியா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப குறைவாக ஸ்மாலர் தென் அப்படின்றத ஆன்சர் வரணும். அப்ப குறைவாக, இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஃப்ரெண்ட் வந்து புரியுதா நான் சொல்றது என்னன்ட்டு, குறைவாக இருக்காது. அப்ப கொடுக்கப்பட்ட எண் அப்படின்னா நம்மளே இமேஜின் பண்ணணும், 4 8 இருக்கு, 4 9 இருக்கு. அப்ப கொடுக்கப்பட்ட எண்ணோட சிறியதா இருக்கும், குறைவாக இருக்கும்னா இருக்கவே இருக்காது. கொடுக்கப்பட்ட எண்ணுக்கு சமமாக இருக்கும் அல்லது கொடுக்கப்பட்ட எண்ணை விட அதிகமாக இருக்கும். அப்ப LCM அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் எழுதிக்கோங்க. LCM அப்படின்றது வந்து 80, LCM என்பது வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட எண்ணை விட கொடுக்கப்பட்ட எண்ணில் பெரிய எண்ணிற்கு சமமாக அல்லது அதைவிட அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ LCM வந்து always equal to the largest number of given number. Given நம்பர்ல கொடுக்கிற நம்பர்ல அதை லார்ஜஸ்ட் நம்பருக்கு ஈக்குவலா இருக்கும். ஆர் வந்து பார்த்தீங்கன்னா greater than the largest number. அப்போ greater than the largest number அப்படின்னும் போது என்ன சொல்லலாம் அப்படின்னா 8 9 அதை விட அதிகமா இருக்கும் அப்படின்னு. இதுதான் கான்செப்ட். இப்போ இந்த கான்செப்ட் பேஸ் பண்ணி நம்ம கொஸ்டின் கேட்டாங்க, திருப்பி கேட்பாங்க, கேட்டாங்கன்னா இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, 4 8 9 36 46 40 58 போட்டோம். அப்படி போடும்போது கண்டிப்பா 8 விட 8க்கு ஈக்குவலா இருக்கும், 8 விட அதிகமாக, 8க்கு ஈக்குவலா தான் இருக்கு LCM எடுத்தோம்னா. இங்க 9க்கு ஈக்குவலா இல்ல, அப்போ 9 விட அதிகமாக தான் இருக்கும். அப்போ 9 18, அடுத்து 27, அடுத்து 36. அப்ப 4 எப்ப டிவைட் ஆகுது பாருங்க, 9ல டிவைட் ஆகாது, 18லயும் டிவைட் ஆகாது, அடுத்து 27 போட்டோம்னா அங்கேயும் டிவைட் ஆகாது, அடுத்து 36ல தான் டிவைட் ஆகுது. அப்ப 36 தான் அதனுடைய LCM. அப்ப 58 போடுவோம், 58 மடங்கு போயிட்டே இருக்கும். LCMனா இருக்கிறதுல பெரிய நம்பர், பெரிய நம்பரோட மடங்கு நம்ம அடுத்தடுத்து போட்டுட்டே போனோம் அப்படின்னா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஓகேவா? LCMக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாலர் தென் அப்படி பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின் வந்து find the LCM of 156 and 124. 156 மற்றும் 124. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்மாலர் தென் தான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா கரெக்ட். ஓகே, அப்போ 156 124 மீச்சிறு புது மடங்கு எண் என்ன அப்படின்றதான் வந்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ LCM கேட்டிருக்காங்க மீச்சிறு அப்படின்னும் போது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் இங்கிலீஷ்ல பாத்துருங்க, அதான் வந்து சேஃப்டி வந்து. ஏன்னா மீச்சிறு, மீப்பேவா, மீப்போமா, மீ புது மடங்கு அப்படின்னு சொல்லி மீச்சிறு புது மடங்கு அப்படின்னு மீசிமா அப்படின்னு சொல்லி சில இடத்துல வந்து கன்ஃபியூஸ் ஆகுது வாய்ப்பு இருக்கு. LCM HCF பாத்துருங்க. அப்ப லோயஸ்ட் காமன் ஃபேக்டர் என்ன அப்படின்றதான் கேள்வி கேட்கறாங்க. அப்படி கேட்கும்போது 156 124. அப்போ 156 பாக்குறீங்க, 124 பாக்குறீங்க. பாத்துட்டீங்கன்னா இப்போ லோயஸ்ட் காமன் ஃபேக்டர் இங்க கொடுத்துருக்கிறத வச்சு நம்ம போக முடியாது, ஆப்ஷன் வச்சு போக முடியாது. ஏன்னா ஆப்ஷன் என்ன மல்டிபிள் ஆகணும், பெரிய நம்பர் வேற.
அப்போ நம்ம எதால டிவைட் ஆகும்? ரெண்டால டிவைட் ஆகும். ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னு தெரியுது. ஆனால் உடனே போட்டுறாதீங்க, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல தான் போட்டேன். இப்போ ரெண்டுக்கு அடுத்து நான் 4 4 ட்ரை பண்ணி பாருங்க. <clears throat> 4 divide ஆகும். 4 3 12 வந்து கரெக்டா. அப்போ மீதி 3 36, 36 டிவைட் ஆகும். அப்போ டிவைட் ஆகும் 4ஆல. இது 4 3 12 4, அப்போ டிவைட் ஆகுது. அப்போ 4ஆல டிவைட் பண்ணுவோம் ஸ்ட்ரைட்டா. அப்போ 4ஆல டிவைட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? 4 3 12, மீதி எத்தனை இருக்கு? வந்து 4 3 12 அப்படின்னு போட்டோம் அப்படின்னா மீதி வந்து 3 இருக்கு. 3 36, அப்போ 9. அடுத்து 4 3 12, 4 1 4. இப்போ பாருங்க, இதுக்குள்ள காமனாக தான் இருக்குன்னு எதுவுமே இல்லை. அப்போ என்ன ஆகணும்? பெருக்கி ஆகணும். அப்போ பெருக்கும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து மனசுலேயே கூட பெருக்கலாம், இருந்தாலும் எதுக்கு ரிஸ்க்? நம்ம என்ன பண்ணோம்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டா போடாம இப்போ வந்து இது 40 எடுத்துக்கிட்டு இதை வந்து 30 எடுத்துக்கிட்டு மல்டிபிள் பண்ணிட்டு 39 மைனஸ் பண்ணிட்டு திருப்பியும் வந்து ஒரு 39 ஆட் பண்ண, சரி ஆமா 40 நம்ம எடுத்துக்கிட்டு 39 இருக்குல்ல, அது 40 எடுத்துட்டு நம்ம 30 மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னாலும் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 30 மல்டிபிள் பண்ணோம் நமக்கு கரெக்டான ஆன்சர் கிடைக்கும். 10 10 நம்ம போட்டோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 10 10 நம்ம மல்டிபிள் பண்ணும்போது 400 400 400 400ன்னு சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னா 1200. ஸோ அப்படி கூட நம்ம போடலாம் மனசுல. ஆனால் நம்ம பெருக்கிடுவோம், பெருக்கிட்டா தான் நமக்கு நல்லது. அப்போ 39 இன்ட்டு 31 அப்படின்னு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்? 39 1ஆல பெருக்கும், 3ஆல பெருக்கும்போது 27க்கு 7, மீதி 2, 3 3 9, 9 11 வந்து. அப்போ கூட்டினீங்க அப்படின்னா என்ன ஆகும்? உங்களுக்கு வந்து 1209 அப்படின்னு வரும். பார்த்தீங்கன்னா அந்த 1 இருக்குல்ல, ஸோ அதனால 209 வருது. ஸோ 1209. இப்போ இன்ட்டு 4ஆல பெருக்கணும். அப்போ 4ஆல பெருக்குறீங்க அப்படின்னா வந்து அப்போ 4 இன்ட்டு 1200 போட்டீங்கன்னா 4800ன்னு வந்துடும். வந்து 4 இன்ட்டு 9ன்னு போட்டீங்கன்னா 36. அப்போ 4836 அப்படின்னு சொல்லி போட்டீங்கன்னா அது ஆன்சர் வந்து. இந்த இடத்துல மனசுலேயே பெருக்கிக்கலாம், ஃபுல்லாக பெருக்கணும் அப்படின்னா அவசியம் கிடையாது, அப்படியே போட்டு போயிடலாம். எஸ் வந்து ஏன்னா கரெக்டு 4836 அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4836 அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ செகண்ட் சம்முக்கு புரியுதா? ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க. நம்ம எல்லாமே PYQ தான் சால்வ் பண்ணிட்டு இருக்கோம். டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் மாடல் இதுவரையும் TNPSC கேட்ட எல்லா மாடலையும் எடுத்து சால்வ் பண்றதா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அது ஃபைண்ட் the HCF of 27 45 81 வந்து 27 45 81 ஆகியவற்றின் மீப்போவா காண்க அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்ப ரெண்டு காமன் ஃபேக்டர் அப்படின்னும் போது ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் டிவைட் ஆகலாம், அப்படி விட்டுற வேண்டியதான். அப்ப நம்ம 27 பார்த்தாவே தெரியுது. அடுத்து 45 வந்து, அடுத்து வந்து 81. ஒன்பதாம் வாய்ப்பாடு மனப்பாடம் பண்ணியிருந்தீங்கன்னா என்னது டக்குன்னு உங்களுக்கு ஆன்சர் வந்திருக்கும். அப்போ ஒன்பதாம் வாய்ப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆல டிவைட் பண்ணுங்க, 3 வாட்டி போகும் வந்து 9 3 27, 9 5 45, 9 9 81. கீழே ஏதாவது காமனா இருக்கா? இல்ல. அப்போ 9 தான் ஆன்சர் அப்படி பார்க்குறோம். அப்போ HCF என்னப்பா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 9 அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஆன்சர் வந்து 12/5 டேட்டு போட்டிருக்கீங்க. INM நான் ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணல ஃப்ரெண்ட். INM நம்ம ஆரம்பிக்கவே இல்லை. நம்ம ஹிஸ்ட்ரி தான் பார்த்தோம். ஹிஸ்ட்ரியில INM part அப்படின்றது நம்ம இப்போ பயாலஜி முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம ஜாகிரபிக்கு அடுத்து INM தான் ஸ்ட்ரைட் அங்கே தான் போகிறோம். அதனால இப்போ பயாலஜி முடிய போகுது. அடுத்த வாரத்தில் நம்ம ஒரு மிட்ல வந்து பயாலஜி கண்டிப்பாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா ஜாகிரபி பார்ப்போம். ஜாகிரபில ஒரு 2-3 கிளாஸ் இருக்கு. அடுத்து INM நம்ம ஆரம்பிக்கல வந்து. இதை பொறுத்தவரையும் நம்ம குரூப் 4 கிளாஸ்ல வந்து INM start பண்ணல. அதனால INM வந்து பின்னாடி ஆரம்பிக்க போகிறோம். ஓகே, அடுத்து அடுத்து fourth question, find the highest common factor of 0 and 6. இந்த மாதிரி கேள்வி கேட்டால் தான் நம்ம தடுமாறிடும். இப்போ 0 6 இது ரெண்டுத்துக்கு நடுவில் காமன் ஃபேக்டர் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. வந்து காமன் ஃபேக்டர் இருக்கா அப்படின்னும் போது என்ன பண்ணணும்னா 1 0 காமன் ஃபேக்டர் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ எக்ஸாம்பிள் யோசிச்சு பாருங்க, இது வந்து நம்ம 0 அப்படின்னும் போது 6 divide by 0, anything by 0 அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னா என்ன வந்து நமக்கு வந்து ரெண்டு இது வரும். ஒன்று வந்து 1 வரும், இன்னொன்று இன்ஃபினிட்டி அப்படின்னு சொல்லி வரும். வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ வந்து அப்போ 0 பை எனி நம்பர் 6 வந்து பார்த்தீங்கன்னா 6 பை வந்து 0 அப்படின்னு நம்ம போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது வேல்யூ அப்படின்னு நமக்கு இருக்காது. அதே மாதிரி 0 பை 0 அப்படின்னு போட்டால் நமக்கு 0 தான் வரும். அப்போ நம்ம இது என்ன பண்ணணும், காமன் ஃபேக்டர் இதில் இருக்கானா இருக்காது. அப்போ அன்டிஃபைனடு, வரையறுக்கப்படவில்லை அப்படின்றது தான் நமக்கான ஆன்சர் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ 0 and 6 அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வரையறுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி போட்டு போயிட வேண்டியதான். இந்த மாதிரி கொடுத்தாவே 0 கொடுத்தாங்க அப்படின்னா காமன் ஃபேக்டர் கிடையாது அப்படின்னு போட்டுடலாம். வந்து அடுத்து LCM of two consecutive prime numbers equal to that வந்து இரு அடுத்தடுத்த பகா எண்களின் மீசிமா அவற்றின் எதற்கு சமம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப பகா எண்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா தன்னாலையும் ஒன்னாலையும் டிவைட் ஆகும். அப்போ ஒன்னால வகுக்கலாம், தன்னால வகுக்கலாம். அப்படி இருக்கிற நம்பர் தான் பகா எண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடிய எண்களை வந்து பகா எண்கள், பிரைம் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்ப இப்படி இருக்கும்போது அந்த இரு அடுத்தடுத்த பகா எண்கள் மீசிமா அவற்றின் எதற்கு சமம் அப்படின்னா பெருக்கு தொடருக்கு தான் சமம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பகா எண்கள் அப்படின்னும் போது 2 அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தன்னாலையும் ஒன்னாலையும் தான் டிவைட் ஆகும் வந்து. அடுத்து 3 அப்படின்னு எடுத்துக்கிறீங்க பகா எண். அப்ப 2 3 அடுத்தடுத்து வரக்கூடிய பகா எண்கள் வந்து அப்ப அடுத்தடுத்து வரக்கூடிய பகா எண்களை 2 3 சொல்லலாம். தன்னால தான் வகுப்படும், ரெண்டால வகுக்கலாம், அப்புறம் ஒன்னால வகுக்கலாம், வேற ஏதாலையும் வகுக்க முடியாது. அப்ப தன்னால மூணால வகுக்கலாம், ஒன்னால வகுக்கலாம், வேற ஏதால வகுக்க முடியாது. அப்ப இதுக்கு நம்ம LCM எடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா காமனா எதுவும் இல்லை. அப்ப மல்டிபிள் பண்ணீங்கன்னா என்ன ஆகும், இப்ப இந்த 2 3க்கு LCM அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னா என்ன வரும், 6ன்னு வரும். அப்ப என்ன பண்ணிருக்கோம், பெருக்கி இருக்கோம், 2 × 3ன்னு போட்டிருக்கோம். ஓகேவா? அடுத்து இன்னொரு நம்பர் பிரைம் நம்பர் அப்படின்னா கன்சிகூட்டிவ் அடுத்தடுத்து வரணும்னு வேற சொல்லியிருக்காங்க. அப்ப அடுத்தடுத்த பகா எண்களின் மீசிமா அப்படின்னு பார்க்குறோம். 2 கன்சிகூட்டிவ் பிரைம் நம்பர்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். பிரைம் நம்பர்ஸ் அடுத்தடுத்து வரணும். அப்படி வரும்போது ஸோ அதனுடைய வந்து பகா எண்கள் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க வந்து. அப்ப அடுத்து அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா 5 எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5 வந்து ஒரு பகா எண், 7 ஒரு பகா எண் வந்து 9 3ஆல டிவைட் ஆகும், வராது. அப்ப 11 ஒரு பகா எண், 12 டிவைட் ஆகும், 13 பகா எண் அப்படின்னு பார்க்குறோம். 14 டிவைட் ஆகும், 15 டிவைட் ஆகும், 16 டிவைட் ஆகும், 17 டிவைட் ஆகாது, 17 பகா எண் வந்து. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 18 டிவைட் ஆகும், 19 டிவைட் ஆகாது. அப்புறம் 21 22 டிவைட் ஆகும், 23 டிவைட் ஆகாது அப்படின்னு பார்க்குறோம். 24 டிவைட் ஆகும், 25 டிவைட் ஆகும், 26 27 28 29 30 31 31 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிவைட் ஆகாதுன்னு பார்க்கணும். ஸோ அப்போ கன்சிகூட்டிவ் நம்பர்ஸ் அப்படின் போது அடுத்தடுத்து பகா எண்கள் இருந்தது அப்படின்னா ஸோ அது என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பா இப்போ 5 இருக்கு பகா எண், ஸோ அதுக்கு அடுத்து 7 இருக்கு அப்படின்னும் போது இதனோட LCM என்னவா இருக்கும் அப்படின்னா 5ஐயும் 7ஐயும் பெருக்கி தான் ஆகணும், வேற வழி கிடையாது வந்து. ஸோ அப்போ 5 35 வந்து. ஸோ அப்போ LCM அப்படின்னு பார்க்குறோம். அப்போ LCM வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா product of the two numbers அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ ஆப்ஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா sum of the two numbers வந்து இரு எண்களின் கூடுதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு ஆன்சர் வந்து இரு எண்களின் கூடுதல். அப்போ இரு எண்களின் கூடுதல் வருமா அப்படின்னா வராது வந்து. இரு எண்களின் கூடுதல் அப்படின்றது வேலையே கிடையாது. ஸோ நமக்கு வந்து எப்பவுமே எப்படி இருக்கும்னா மல்டிபிள்ஸ்ல தான் இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் LCMனா. அந்த product of the two numbers வந்து இரு எண்களின் வந்து ஸோ பெருக்கல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த ஆப்ஷன் அதுதான் வந்து சரியான விடை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அந்த ஆன்சர் வந்து பி வந்து difference of the two numbers, இரு எண்களின் வேறுபாடு. அப்போ இரு எண்களின் வேறுபாடுனா இரு எண்களையும் கழிக்கணும் வந்து ஒன்று ஒன்று கழிச்சுக்கணும். அப்போ இரு எண்களின் வேறுபாடு அப்படின்றது அதுவும் வராது அப்படின்னு பார்க்கணும். இரு எண்களின் வேறுபாடு அப்படின்றது அடுத்த சி ஆப்ஷன் வந்து வேறுபாடு வந்து. And HCF two numbers வந்து ஸோ அப்போ இரு எண்களின் வந்து HCF அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இரு எண்களின் HCF அப்படின்றது அதுவும் நமக்கு வராது அப்படின்னு பார்க்குறோம். HCF வந்து ஸோ அதுவும் வராது அப்படிங்கிறோம். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா பி தான் ஆன்சர் அப்படி சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட் வந்து. ஓகேவா? ஃபிஃப்த் சம். அடுத்து sixth sum, find the least common multiple of the given expression வந்து பார்த்தீங்கன்னா 9 பவர். இந்த கணக்கு வந்து கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்கும். ஆனால் நம்ம கொஞ்சம் யோசிச்சுட்டு அந்த லாஜிக் நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம் வந்து. ஸோ அந்த மாதிரி ஒரு சமுதாயம் இது வந்து இது ஒன்றும் பெரிய கஷ்டமாகவும் இருக்க போகிறது இல்லை அப்படின்னு பார்க்குறோம் வந்து. எஸ் ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் ஆஃப் the number அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஆன்சர் வந்து பி போட்டிங்களா லாஸ்ட் சம்முக்கு? எஸ், ஆமாம், ஆன்சர் வந்து பி வந்து. அடுத்து இப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னும் போது என்ன ஆகும்னா நம்ம இப்போ என்ன கேட்டிருக்காங்க, LCM கேட்டிருக்காங்க. அப்போ அதில் இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா லீஸ்ட் என்ன இருக்கோ நம்ம அதை வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் வந்து. இப்போ சாரி LCM HCF, LCM அப்படின்னும் போது என்ன HCF அப்படின்னு லீஸ்ட் எடுத்துப்போம். அதே வந்து HCF அப்படின்னும் போது LCM அப்படின்னும் போது மோஸ்ட் எடுத்துப்போம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏல இருந்து நம்ம ஆரம்பி எல்லாமே என்னென்ன இருக்குன்னா 9 இருக்கு, இங்கே 12 இருக்கு, இங்கே 9 இருக்கு, இங்கே 12 இருக்கு. அப்போ நம்ம எதால டிவைட் ஆகும் அப்படின்னு நம்ம போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா 3ஆல டிவைட் ஆகும்னு நமக்கு தெரியும் வந்து. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா 3ஆல டிவைட் பண்ணுவோம். அப்படி டிவைட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆயிடும் அப்படின்னா 9 12, சாரி 9 12 ரெண்டே ரெண்டு நம்பர் தான் இருக்கு, 9 12 இருக்கு. அப்போ ரெண்டு நம்பர் இருக்கு அப்படின்னும் போது 9 12னா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்னா 3ஆல டிவைட் பண்ணுவோம். அப்போ 3ஆல டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 9 12 வந்து. ஸோ அப்போ நமக்கு இங்கே 3 கிடைக்கும், இங்கே வந்து 4 கிடைக்கும் வந்து. இப்போ மல்டிபிள் பண்ணீங்கன்னா என்ன ஆகும், 3 3 9, 9 4 எவ்வளோ ஆச்சு 36 வந்து. ஸோ அப்போ நமக்கு ஆப்ஷன்ல கண்டிப்பாக என்ன 36 வரணும். ஸோ அப்போ 36 எல்லாத்துலையும் இருக்கு. அப்போ நம்ம இதை வச்சு நம்ம போட முடியாது. அடுத்து வந்து இப்போ என்ன கொடுக்குறாங்கன்னா A cube B square C square, A square B square C square கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வேல்யூ என்ன, இப்போ நம்ம நம்பர் கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ எக்ஸாம்பிள் 36 42 58ன்னு இருக்கும்போது இப்போ எல்சிஎம்னா இதனுடைய மல்டிபிள்ஸ் தான் நம்ம எடுத்துப்போம் இருக்கிறதுலே மேக்ஸிமம் வந்து. இப்போ நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா இப்போ ஏ கியூப் இருக்குன்னா அதுக்குள்ள ஏ ஸ்கொயர் ஏ வந்தா டிவைட் ஆகும் தெரியுது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா மேக்ஸிமம் எடுத்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து 2 இருக்கு, 4 இருக்கு, 8 இருக்கு ஃப்ரெண்ட் வந்து. இதை நீங்க எப்படி இமேஜின் பண்ணிக்கலாம்னா A A square A cube மாதிரி கூட இமேஜின் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது ஏவாவும் இது ஏ ஸ்கொயராகவும் இது ஏ கியூபாவும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு LCM எடுங்க, இந்த 3 நம்பருக்கு அப்படின்னு கேட்டா என்ன பண்ணுவீங்க, 8 தான் வந்து LCM சொல்லுவீங்க. அப்ப அதே லாஜிக் தான் இங்க அப்ளை பண்ணணும். A A square A cube இருக்கு அப்படின்னா இப்போ LCM எடுங்கன்னா இதுல இருக்கிறதுல எது பெருசோ அதை எடுத்துக்க வேண்டியதான். அப்ப இருக்கிறதுல எது பெருசு அப்படின்னும் போது என்னன்னா ஏ கியூப் ஏ ஸ்கொயர் இருக்கு. அப்ப ஏ கியூப் எடுத்து போட வேண்டியதான். அப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், 36 எடுத்து இல்லையாச்சு, அடுத்து ஏ கியூப் போட்டாச்சு. இப்ப பி ஸ்கொயர் பி ஸ்கொயர் இருக்கு. அப்ப இருக்கிறதுல பெருசு ரெண்டுமே சமமா இருக்கு. அப்ப பி ஸ்கொயர் பண்ணோம். சி ஸ்கொயர் சி ஸ்கொயர் இருக்கு. அப்ப அப்படியே போட்டு வேண்டியதான். அப்ப ஆன்சர் என்ன அப்படின்னா 36 A cube A B square C square அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப 36 வந்து A cube B square C square அப்படின்னும் போது பி தான் ஆன்சரா இருக்கு அப்படின்னு பார்க்கணும். எஸ் ஃப்ரெண்ட், கொஸ்டின் நம்பர் 6க்கு வந்து ஆன்சர் வந்து பி அப்படி சொல்லி பார்க்கணும். வெரி குட், சூப்பர். வந்து அடுத்து செவன்த் கொஸ்டின் வந்து இப்போ அதே லாஜிக் தான், திருப்பி நம்ம சொன்னதான் 2 4 8 போது பவர்ல எது மேக்ஸிமம் இருக்கோ அதை தூக்கி போட்டீங்கன்னா அது வந்து LCM. HCF இருந்தால் லீஸ்ட் எடுத்துக்கணும், கம்மியா இருக்கிறத எடுத்துக்கணும். இப்போ LCM அப்படின்னு கேட்டாங்க. அப்போ பாருங்க பவர்ல அப்படின்னு பார்க்கும்போது வந்து 2 கியூப் இருக்கு, 2 பவர் 4 இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 இருக்கு. இவற்றின் மீ போமா அப்படின்னு LCM தான் கேட்குறாங்க. அப்போ நான் 3 எடுத்துக்கிறேன், அண்டர்லைன் பண்ணிக்கிறேன். இங்கிலீஷ் தமிழ் கொஸ்டின் வந்து. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இதை நம்ம எடுத்தோம்னா 2 கியூப் இருக்கு, 2 பவர் 4 இருக்கு, 2 இருக்கு. அப்போ 2 பவர் 4 அப்படின்றதான் இருக்கிற ஹையஸ்ட். அப்போ நம்ம அதை எடுத்துக்கணும். அப்போ ஆப்ஷன் ஏ இல்லைன்னா டி தான் நமக்கு ஆன்சர் வரப்போகுது. அப்போ ஆப்ஷன் பியும் சியும் அடிச்சு விட்டுற வேண்டியதான். இப்போ நம்ம இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் பார்க்கணும். அடுத்து 3 இருக்கு, 3 ஸ்கொயர் இருக்கு, 3 கியூப் இருக்கு. அப்போ 3 கியூப் தான் வந்து சரி. அப்போ ஆன்சர் ஏ, அவ்வளோதான் முடிஞ்சு. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போடலாம், 10 செகண்ட் கூட ஆகாது வந்து இந்த சம் வந்து சால்வ் பண்ணுறதுக்கு. அப்போ பார்த்த உடனே டக்குன்னு போட்டுடலாம். அப்போ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போடலாம். கணக்கு தான் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கு. இதை எடுத்து எழுதணும்னு அவசியமே கிடையாது. இருக்கிறதுலே பெருசு எதுன்னு பாருங்க, 2 பவர் 4 பெருசு வந்துருச்சு. அடுத்து 3ல வந்து எது பெருசு பாருங்க, 3 கியூப் அப்போ வந்துருச்சு வந்து. அடுத்து 5 ஸ்கொயர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல எது பெருசு அப்படின்னு பாருங்க. ஓகே, அடுத்து 5 ஸ்கொயர் அப்படின்னு பார்க்கும்போது வந்து காமன் ஃபேக்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருக்கிறதுலே பெருசு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க 5 ஸ்கொயர் இருக்கு, இங்க 5 இருக்கு, அங்க 5 பவர் 4 இருக்கு. அப்போ அதை அப்படியே எடுத்துக்கலாம் வந்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காமன் ஃபேக்டர்ஸ் வந்து இதுல இருந்து இருக்கா அப்படின்னா அங்க வந்து என்ன இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 7 11 இல்லை. இங்க வந்து பார்த்தீங்கன்னா 7 இருக்கு, 11 இல்லை. அப்போ காமனா இருக்கக்கூடிய ஃபேக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 2 power 4, 3 power cube and 5 power 4 அப்படின்னு வரும். ஸோ அதுதான் வந்து நமக்கு வந்து ஆன்சர் அப்படி சொல்லி பார்க்குறோம். ஃப்ரெண்ட் இல்லை ஃப்ரெண்ட், அது நமக்கு ஆப்ஷன் தப்பாக கொடுத்துட்டாங்க. ஒரு நிமிஷம், ஆப்ஷன் வந்து டைப்பிங் எரர்ல இருக்கு. ஸோ நம்ம எழுதுவோம் ஃபர்ஸ்ட் 2 பவர் 4 இதுதான் இருக்கிறதுலே பெருசு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3 இருக்கு, 3 ஸ்கொயர் இருக்கு, 3 கியூப் இருக்கு. அப்போ 3 பவர் 3 வந்து. அடுத்து 5 ஸ்கொயர் 5, 5 பவர் 4. அப்போ 5 பவர் 4 தான் பெருசு, அது எழுதிக்கலாம். அடுத்து 7 இருக்கு, 7 ஸ்கொயர் இருக்கு, இங்க இல்லை. இல்லைனாலும் நம்ம LCM பொறுத்தவரை என்ன பண்ணுவோம், அதுல இருக்கிறது காமன் ஃபேக்டர் நம்ம வெளியே எடுத்து தான் ஆகணும். இப்போ 7 7 ஸ்கொயர்னா இருக்கிறதுலே பெருசு 7 ஸ்கொயர் தான், 7 ஸ்கொயர் எடுத்துடலாம் வந்து. அடுத்து 11 இங்க மூணுத்துல இல்லை, ஒரே இடத்துல, அப்போ 11. அப்போ நமக்கு ஆப்ஷன் 2 power 4, 3 power cube, 5 power 4, 7 square and 11 வந்து இங்க 4 வந்துருக்கணும். ஆப்ஷன் வந்து சி தான் நமக்கு ஆன்சர் வந்து. ஸோ எக்ஸாம் பொறுத்தவரையும் மேக்ஸிமம் மேக்ஸ் பொறுத்தவரையும் கரெக்டாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட். ஆப்ஷன் வந்து இங்கே நம்ம டைப்பிங் எரர் பண்ணியிருக்காங்க, ஆனால் எக்ஸாம் பொறுத்தவரைக்கும் கரெக்டாக தான் இருக்கும். ஆமாம், ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி, அதுதான் கரெக்டான ஆன்சர் அப்படின்னு பார்க்குறோம். எஸ் ஃப்ரெண்ட், கரெக்ட். ஃப்ரெண்டு என்ன ப்ராப்ளம்? 93605 நம்பர் இருக்குல்ல ஃப்ரெண்ட், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னொரு நம்பரும் இருக்கு வந்து 3992 முடியும் கடைசியில். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அட்ரஸ் பண்ணிடுவாங்க வந்து.
கண்டிப்பா இப்போ பேசுவாங்க. என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. கண்டிப்பாக அதை சரி பண்ணி கொடுத்துருவாங்க அட்மின் டீம் வந்து. இப்போ சாட்டில் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க, எப்படியும் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட் வந்து. சுசி கதிர் ஓகே. அடுத்து இது சம் போலாமா? Find the LCM of a power m plus 1, a power m plus 2, a power m plus 3 அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க வந்து. இவற்றின் மீச்சிறு பொது மடங்கு காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க வந்து. ஃபைண்ட் the LCM வந்து LCM வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மீச்சிறு பொது மடங்கு என்ன அப்படின்றதான் வந்து. இப்போ நம்ம எப்படி இதை எடுத்துக்கலாம் அப்படின்னா வந்து ஏ பவர் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா m plus 1 அப்படின்னு நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா வந்து a power m into a power 1 அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் வந்து. இப்போ நம்ம இதை ஆட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஏ பவர் m plus 1 வந்து நமக்கு வந்து ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட். கரெக்டாக வந்து இப்போ இதுல இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் இது அப்படின்னு பார்க்கும்போது m plus 1, m plus 2, m plus 3 அப்படின்னு இருக்கு வந்து. அப்ப இவற்றின் மீச்சிறு பொது மடங்கு அப்படின்னா மேக்ஸிமம் வேல்யூ தான். பவர்ல இருந்தாவே எது பெருசோ நம்ம அதை தான் போடுற மாதிரி இருக்கும். அப்ப இதுல இருக்கிறதுல எது பெருசு அப்படின்னா a power m plus 3 தான். நம்ம அதை அப்படியே போட்டுட்டு போயிடலாம். இதை நம்ம பிரிச்சு இப்படி காமிச்சாதான் உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா மல்டிபிள் பண்ணும்போது மேல வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு தெரியும் வந்து. அப்ப இது எப்படி வந்ததுன்னா இப்படி இருந்து வந்தது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நம்ம தனித்தனியா நம்ம வச்சுக்கிட்டா கூட வந்து a power m a power n 1ன்னு இருக்கு. அடுத்து a power m a power 2ன்னு இருக்கு. அடுத்து a power m a power 3ன்னு இருக்கு. இப்போ காமனா அதுல இருக்கிறத நம்ம வெளியே எடுத்தாலும் a power m அப்படின்னு நம்ம வெளியே எடுத்துருவோம். எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா a power 1, a power 2, a power 3 அப்படின்னு இருக்கும் மல்டிபிள்ல. அப்ப நம்ம அதுல இருக்கிறதுல மோஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பெரிய நம்பரா எது இருக்குன்னா a power 3 தான் இருக்கு. அப்ப அதை அப்படியே எடுத்து போட்டீங்கன்னா அப்ப a power m plus வந்து பார்த்தீங்கன்னா 3 அப்படின்றது தான் நமக்கான ஆன்சரா வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து கொஸ்டின் நம்பர் 8க்கு வந்து ஏ அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட் வந்து. ஓகேங்களா? எஸ் ஃப்ரெண்ட், கரெக்டாக போட்டீங்க, வெரி குட். அடுத்து question number 10, sir 9, 9, sorry 9. அடுத்து HCF of, இப்போ HCF வரும் வந்து 25 AB cube C வந்து 100 A square BC 125 ABC வந்து. இப்போ பார்க்கும்போது என்னன்னா 25 100 125 அப்படின்னு பார்க்கணும். அப்போ 25 100 125 எதால டிவைட் ஆகும்? மூணுத்துக்கு காமன் ஃபேக்டர் என்ன? 25 தான். அப்போ ஒரு தடவை எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இங்கே 1 ஆயிடும், இங்கே வந்து 4 ஆயிடும், அங்கே வந்து 3 ஆயிடும். அப்போ வேற எதுவும் டிவைட் பண்ணும். அப்போ ஆன்சர் என்னன்னா கண்டிப்பாக 25 தான் இருக்கணும் அப்படின்னு பார்க்கணும். அப்போ எது வராதுன்னா பி வராது அப்படின்றத அடிச்சிடலாம். அடுத்து ஏ இருக்கு, இங்க ஏ ஸ்கொயர் இருக்கு, இங்க ஏ இருக்கு. அப்ப மினிமமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிவைட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இங்க ஏ மட்டும் தான் இருக்கு. அப்ப நம்ம இதுல இருக்க ஏ எடுத்துட்டா அங்க 1 ஆயிடும். அப்ப காமன் ஃபேக்டர் அதுக்கப்புறம் இந்த 125ல ஏ கிடையாது. அப்ப நம்ம ஏ மட்டும் தான் வெளியே எடுக்க முடியும். அப்ப 25 அப்படின்னு சொல்லி போட்டாச்சுன்னா அடுத்து ஏ தான் வரும். அடுத்து பி கியூப் இருக்கு, இங்க பி இருக்கு, இங்க பி இருக்கு. அப்ப பி வெளியே எடுத்தா இங்க 1 ஆயிடும். அப்ப ஒரே ஒரு வாட்டி தான் பி எடுக்க முடியும். அப்ப பி வந்து இங்க சி இருக்கு, இங்க சி இருக்கு, இங்க சி இருக்கு. அப்ப சி வந்து அப்ப 25 ABC அப்படின்றதா வந்து நமக்கான ஆன்சர் இருக்கும். அப்ப ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ அப்படின்னு சொல்லி பார்க்கறோம். 25வது கணக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஏ வந்து.
Yes friend, super. சரி, நைன்த் சம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஏ அப்படி சொல்லி பார்க்குறோம். ஆன்சர் வந்து ஏ வந்து நைன்த் சம். அடுத்து 10th some, 10வது கணக்கு வந்து ஃபைண்ட் the LCM of வந்து 2/3, 3/5, 4/7 and 9/3 வந்து. அப்போ 2/3, 3/5, 4/7 மற்றும் 9/13 மீப்போமா கண்டுபிடி அப்படின்னு சொல்லி கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க வந்து. ஸோ அப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னாவே என்ன பண்ணணும்னா ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பின்னத்தில் இருக்கு அப்படின்னா இப்போ கொடுத்துருக்கிற வேல்யூல வந்து பார்த்தீங்கன்னா பின்னத்தில் இருந்தால் மேலே இருக்கிற எல்சிஎம் கேட்டால் மேலே இருக்கிறது எல்சிஎமும் கீழே இருக்கிறது ஹெச்சிஎஃப் பண்ணணும் வந்து. அப்போ மேலே இருக்கிறது என்ன இருக்கு? 2, 3, 4, 9 அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இதை வந்து எல்சிஎம் பண்ணணும். கீழே இருக்கிறது என்ன அப்படின்னா வந்து 3, 5, 7, 13 அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இது மேலே எல்சிஎமும் கீழே ஹெச்சிஎஃப் எடுத்தீங்கன்னா அதுதான் வந்து ஆன்சர் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ எல்சிஎம் அப்படின்னும் போது என்னன்னா இப்போ காமன் ஃபேக்டர் அப்படின்னு பார்க்கும்போது என்னன்னா 2 3 ரெண்டு வாட்டி ஒரு காமன் ஃபேக்டர் வரும் வந்து. ஸோ அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் மேலே இருக்கிறத வந்து எல்சிஎம் பண்ணுவோமா? அப்போ எல்சிஎம் பண்ணா 2 3 4 9 அப்படின்னு இருக்கு அப்படின்னா இப்போ ஃபர்ஸ்ட் 2 எடுத்துக்கிறோம். 1 3 2 9 அப்படியே இறக்கிக்கிறோம் வந்து. அடுத்து காமன் ஃபேக்டர்னா 3. அப்போ 1 1 2 3 வந்து. இப்போ மல்டிபிள் ஒன்று 2 3 எவ்வளோ ஆச்சு? 6 வந்து. 6 2 அப்படின்றது 12. 12 இன்ட்டு 3 போட்டீங்கன்னா 36 அப்படின்னு வரும். அப்போ எல்சிஎம் என்னப்பா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 36 அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. காமன் ஃபேக்டர் வந்து 36. அப்போ 36 போட்டுற வேண்டியதான். அடுத்து ஹெச்சிஎஃப் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கிற இதுல வந்து ஏதாவது டிவைட் ஆகுதா அப்படின்னா டிவைட் ஆகல. எல்லாமே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிரைம் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம மல்டிபிள் பண்ண வேண்டியதான். அப்போ எல்சிஎம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா எல்சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கிறது வந்து 36. இதை வேற மாதிரி கூட போடலாம். எப்படி போடலாம்னா இப்போ 9 3 நம்பரை டிவைட் ஆகாது. இப்போ இருக்கிறதுலே பெரிய டிஜிட் இதுதான் 9, 3த்துலயும் டிவைட் ஆகுது. அடுத்து 18 டிவைட் ஆகுமா பார்த்தீங்கன்னா 2ஆல டிவைட் ஆகும், 3ஆல 4ஆல டிவைட் ஆகுது வந்து. அடுத்து 27 போட்டீங்க அப்படின்னா 3ஆல டிவைட் ஆகும், 2 4ஆல டிவைட் ஆகும். 36 அப்படின்னா மடங்கு அப்படியே போடணும். 36 போனீங்கன்னா 3மே டிவைட். அப்போ 36 தான் எல்சிஎம் சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாவே நம்ம என்ன பண்ணிடலாம்னா 36ன்னு சொல்லி போட்டு போயிடலாம். இந்த மாதிரி போடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஏற்கனவே இதை தான் சொல்லிட்டு இருக்கோம். ஃபாஸ்டா எப்படி சால்வ் பண்றது அப்படின்னு தான் முக்கியம். இப்போ 3 5 7 13 இருக்கு ஃப்ரெண்ட். இப்போ என்ன ஆகுனா இது வந்து பிரைம் நம்பரா வேற இருக்கு. அப்ப டிவைட், அப்ப மல்டிபிள்ஸ் பெருக்கி ஆகணும். ஹெச்சிஎஃப்னா காமனா என்ன இருக்கு அப்படின்னா காமன் ஃபேக்டர்ஸ் அப்படின்றது நமக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்ப நமக்கு இப்போ எல்சிஎம்மா கேட்டிருந்தாங்க அப்படின்னா காமன் ஃபேக்டர்ஸ் எதுவுமே இல்லை, நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா மல்டிபிள் பண்ணிடும் வந்து. அது ஹெச்சிஎஃப் அப்படின்னும் போது காமனா எதுவுமே இல்லைன்னும் போது டிவைடட் பை நம்ம என்ன பண்ணோம் ஒன்னால தான் இது வந்து டிவைட் ஆகும். அப்போ ஒன்று தான். அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 36 அப்படின்னு பார்க்குறோம். ஆப்ஷன் வந்து டி வந்து 10வது சமுக்கு. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? ஸோ 10வது சமுக்கு வந்து ஆப்ஷன் வந்து டி அப்படி பார்க்குறோம். இப்போ நம்ம இதே எல்சிஎம் கண்டுபிடிக்கணும்னா மல்டிபிள் பண்ணணும். ஹெச்சிஎஃப் இருந்ததுன்னா காமனா என்ன இருக்கு ஒன்னால மட்டும் தான் டிவைட் ஆகும். அப்போ ஹெச்சிஎஃப்னா 1, அப்போ டிவைட் பை 1ன்னு சொல்லி போட்டோம் அப்படின்னா 36 தான் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி அப்படி பார்க்கணும். அடுத்து 11வது சம். இப்போ மேலே HCF கேட்டாங்க. அப்போ மேலே HCF கீழே வந்து LCM போட்டுக்க வேண்டியதான். அப்போ மேலே HCFனா என்ன இருக்கு? 1 இருக்கு, 1 இருக்கு, 2 இருக்கு, 3 இருக்கு, 4 இருக்கு. வந்து கீழே வந்து LCM அப்படின்னும் போது எதுக்கு போடணும் அப்படின்னா 2 3 3 4 5 வந்து கீழே LCM வந்து. ஸோ இப்போ இது கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சுன்னா என்ன ஆன்சர் வரும் போட்டு சொல்லுங்க. 11க்கு என்ன ஆன்சர் வரும்? மேலே HCF பண்ணணும், கீழே LCM பண்ணணும். ஆப்ஷன் 11க்கு. வெரி குட், டி தான். என்னாச்சுன்னா இப்போ HCF அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமனாக என்ன இருக்குன்னா 1 தான் இருக்கு வந்து. ஏன்னா வேற எதுவுமே கிடையாது. 1ஆல டிவைட் ஆகும், அதான் நம்பர் டிவைட். அப்போ 2 3 4 அப்படின்னும் போது HCF என்னது 1 தான் வரும். கீழே பாருங்க, இருக்கிறதுலே பெரிய நம்பர் எது? 5. இப்போ 5ஆல டிவைட் ஆகணும் ஆகாது. 5ஓட மடங்கு அப்படின்னா அடுத்து 10, 10ஆல டிவைட் ஆகினா 2 ஆகும், 4 ஆகாது, 3 ஆகாது. அப்போ அடுத்த மடங்கு 15, 15ஆல வந்து என்ன ஆகும்னா 3 டிவைட் ஆகும், ஆனால் 4 2 2 4 டிவைட் ஆகாது. 20 அப்படின்னு போட்டீங்கன்னா 2 டிவைட் ஆகும், ஆனால் 3 4 ஆகாது. 25 அப்படின்னு போட்டீங்கன்னா எதுவுமே டிவைட் ஆகாது. அடுத்து 30 போட்டீங்கன்னா என்ன ஆகும்னா 2 3 டிவைட் ஆகும், 4 டிவைட் ஆகாது. 35 அப்படின்னு போட்டீங்கன்னாலும் டிவைட் ஆகாது. அடுத்து என்ன ஆகும்? 35க்கு அடுத்து என்ன வரும்? வந்து 40, 40ன்னு போட்டாலும் 3 4 டிவைட் ஆகாது. 45 அப்படின்னு போட்டீங்கன்னா டிவைட் ஆகாது. 50 அப்படின்னு போட்டீங்கன்னா 4 டிவைட் ஆகாது. 55 4 டிவைட் ஆகாது. அடுத்து 60 போட்டீங்கன்னா எல்லாமே டிவைட் ஆகும். அப்போ 60 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு LCM அப்படி பார்க்குறோம். இப்போ சப்போஸ் இது கஷ்டமா இருக்குன்னா நீங்க இந்த ஸ்டெப்ல போயிடணும். 2 3 3 4 5ன்னு போட்டுக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், 2ஆல டிவைட் பண்ணீங்கன்னா 1 3 3 2 5ன்னு வந்துடும். அடுத்து 3ஆல டிவைட் பண்ணீங்க அப்படின்னா 1 1 1 2 5ன்னு வந்துடும். இப்போ பாருங்க 2 3 6 6 வந்துருச்சு. 6 2 12 12 5 60 60 கண்டுபிடிச்சு போயிடலாம். சப்போஸ் நம்பர் அதிகமா இருக்குன்னா நீங்க LCM கூட நீங்க யூஸ் பண்ணி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட். போட்டீங்கன்னா அதுதான் அதுக்கான ஆன்சர் அப்படின்னு பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம 10 சம் வந்து பார்த்தாச்சு, 11 சம் நம்ம பார்த்தாச்சு. ஸோ நம்ம அடுத்து நாளைக்கு நாளுன்னா மண்டே கிளாஸ்ல நம்ம என்ன பண்ணோம், என்னோட கண்டினியூவேஷன் LCM and HCF பார்ப்போம். அண்ட் LCM HCF பொறுத்தவரைக்கும் கான்செப்ட்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஃபாஸ்ட்டாக ஆன்சர் பண்றது அப்படின்றது தான் நம்ம கிளாஸ்ல வந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட நோக்கமே என்னன்னா ஃபாஸ்ட்டாக நீங்க ஆன்சர் கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா டைம் சேவ் பண்றது, அது மூலியமா மற்ற சம்ஸ் வந்து ஏதாவது டைம் எடுக்கிற சம் இல்லைன்னா ஜிகேல ஏதாவது டைம் எடுத்துச்சுன்னா அதுக்கு வந்து நீங்க டைம் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத நோக்கம். அதில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போட முடியும், ப்ராக்டிஸ் பண்ண பண்ண என்ன பென் யூஸ் பண்ணாம போடுறதுக்கும் நீங்க அடுத்து முயற்சி பண்ணலாம் டெஸ்ட் ப்ராக்டிஸ்ல அப்படின்னு பார்க்குறோம். இங்க கிளாஸ்ல பென் யூஸ் பண்ணி நோட் புக்ல வந்து எழுதிக்கோங்க. டெஸ்ட் போடும்போது என்ன பண்ண டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்ப நீங்க பெண்ணை யூஸ் பண்ணாம ஆன்சர் கொண்டு வர முடியுதா அப்படின்றத ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட். ஸோ நம்ம திருப்பியும் வந்து மண்டே வந்து நம்ம மீட் பண்ணலாம். ஸோ நாளைக்கு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 2Aக்கான கூகுள் மீட் கிளாஸ் வந்து இருக்கு. ஸோ அந்த கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதில் ஜாயின் பண்றதுக்கு ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம். ஸோ சீரியஸ் கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறது சொல்லிட்டு. ஸோ ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் படிக்கிறீங்க, ஃபஸ்ட் டைம் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து அவசியம். ஸோ அப்போ மெட்டீரியல் வாங்கி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கான இது கான்டாக்ட் நம்பரும் இருக்கும். அந்த நம்பரை நீங்கள் கால் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்கமிங் குரூப் 2 2A exam அதுவும் சுலபமாக வெற்றி அடையலாம். குரூப் 4 நீங்கள் இதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க, ரெகுலராக ரிவைஸ் பண்ணுறீங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் நம்மளுடைய ஆப்பில் போய் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தேர்வில் வெற்றி அடைறது உறுதி வந்து. ஸோ அடுத்தடுத்து நீங்கள் வரக்கூடிய தேர்வில் வெற்றி பெறணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் நம்ம இதை வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதனால ரிவிஷன் பண்ணுங்க, அது உங்க கையில தான் இருக்கு. டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றதும் உங்க கையில தான் இருக்கு. ரெண்டும் நீங்க பண்ணாதான் தேர்வில் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஓகே ஃப்ரெண்ட், வந்து see on Monday. So Monday நம்ம வந்து மீட் பண்ணுவோம். ஸோ மண்டே எனக்கு இதே மாதிரி தான் நம்ம பாலிட்டி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயாலஜி கொண்டு போவோம். அண்ட் அகைன் ஐஎன்எம் அப்படின்றது நம்ம அப்படியே ஜாகிரபி முடிச்சு அடுத்து ஐஎன்எம் வந்துடும். கண்டிப்பாக டெஃபினட்டாக உங்களுக்கு குரூப் 4 எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி சிலபஸ் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடுவேன். நம்ம கிளாஸை நீங்கள் நல்லா ரிவைஸ் பண்ணுறீங்க அண்ட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா போதும், கண்டிப்பாக நீங்கள் தேர்வில் வந்து வெற்றி அடைஞ்சு முதல் நாள் கவுன்சிலிங் போகிறது அப்படின்றத நம்மளுடைய இலக்கா வந்து இருக்கு. ஸோ அதை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. Okay friends, see on Monday. Monday அன்னைக்கு பார்ப்போம்.